إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனோ இச்சையை பின்பற்றி நபியின் காலத்து நேர்வழியை புறக்கணிக்கக்கூடிய ஆலிம்களில் ஒருவரான இலங்கையைச் சேர்ந்த அன்சார் தப்லீகி என்பவர் ஔரத்தை தொடுவதால் ஒது முறியுமா என்ற விடயத்தில் ஒரு ஃபத்வாவை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஃபத்வாவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அடிப்படை நேர்வழியை இவர் மறுத்திருந்தாலும் ஔரத்தில் கைப்பட்டால் ஒது முறியுமா என்ற விடயத்தில் சஹீஹான ஹதீஸ்களுக்கு ஏற்ப மிக பெரும்பாலும் சரியான தீர்ப்பையே வழங்கி இருக்கின்றார். ஆண்குறியை தொட்ட ஒருவர் ஒது செய்ய வேண்டுமா என நபி அவர்களிடம் கேட்டபோது அது உன்னுடைய உடல் உறுப்புகளில் ஒன்று என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே எம்மிடம் இருக்கும் மென்பொருளில் 16286வது இலக்கத்தில் காணப்படுகின்றது. இது ஒரு பலவீனமான செய்தி என்று இந்த அன்சார் தப்லீகி கூறுகின்றார். அதில் ஒரு தவறு இழைத்திருக்கின்றார். அது ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் ஆகும். எப்படியோ இந்த ஹதீஸை அவர் பலவீனம் என நினைத்தாலும் ஔரத்தை தொட்டால் உது செய்ய வேண்டுமா என்ற விடயத்தில் பெரும்பெரும் அறிஞர்கள் கூட ஹதீஸிற்கு முரணான பிழையான தீர்ப்பை வழங்கியிருந்தாலும் இந்த விடயத்தில் இவர் மிகச் சரியான தீர்ப்பையே வழங்கி இருக்கின்றார். அது சரி என்பதற்கு காரணம் சஹீஹான ஹதீஸ் அங்கே ஆதாரமாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் அடிப்படை ஹதீஸ் எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே முஸ்னத் அஹ்மதிலே 27295 என இலக்கமிடப்பட்டுள்ளது. புஸ்ரா பின் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி அவர்கள் கூறியதாக, மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபலா யுஸல்லி ஹத்தா யதவவ்வஅ, யார் தனது ஆண்குறியை தொடுகின்றாரோ அவர் வுழூ செய்யும் வரை தொழ வேண்டாம் என நபி அவர்கள் நேரடியாக கூறினார்கள். இது சஹீஹான ஹதீஸ் ஆகும். எனவே ஒருவர் வேண்டுமென்றே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறைவிடத்தை, அஃபத்தை, ஆண்குறியை பெண்குறியை வேண்டுமென்றே ஏனைய உறுப்புகளிலிருந்து வித்தியாசமாக, அதாவது இச்சையுடன் ஒருவர் அதனை பிடிக்கின்ற போது அது உதுவை முறிக்கும் என்பதே மிகச் சரியான சட்டமாகும்.
இதனை தெளிவுபடுத்தக்கூடிய ஹதீஸாகத்தான் தல்க் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் காணப்படுகின்றது. அதுவும் ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் ஆகும். அதாவது ஒருவர் ஆண்குறியை தொடுகின்ற போது உது முறியுமா என நபியிடம் கேட்டபோது அது உன்னுடைய உடல் உறுப்புகளில் ஒன்று என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். ஏனைய உறுப்புகளை போன்று ஒரு சில தேவைக்காக குளித்துவிட்டு உடலை துவட்டுகின்ற போது, ஆடைகள் அணிகின்ற போது, அல்லது அதிலே சொரிச்சல் போன்றவை ஏற்பட்டு அதனை தொட வேண்டிய நிலைகள் ஏற்படுகின்ற போது, இப்படி ஏனைய உறுப்புகளை போன்ற எண்ணத்திலே உணர்விலே ஆண்குறியையோ பெண்குறியையோ ஒருவர் தொட்டால் அது உதுவை முறிக்காது என்று இந்த இரண்டு விடயங்களும் இரண்டு ஹதீஸ்களிலே தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சலபித்துவ முக்கிய அறிஞர்களில் ஒருவரான சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த உசைமீன் என்ற அறிஞர் இந்த விடயத்தில் மிகப்பெரிய ஒரு தவறை இழைத்திருக்கின்றார். இதிலே சஹீஹான ஹதீஸ்கள் முரண்படுகின்றன என கூறி வேண்டுமென்றே ஆண்குறியை அல்லது பெண்குறியை தொட்டால் கூட உது முறியாது என்ற மிக பிழையான கருத்தை கூறியிருக்கின்றார். சஹீஹான ஹதீஸை ஏனைய அறிஞர்கள் எப்படி இரண்டு ஹதீஸ்களையும் ஒன்றுபடுத்தி சரியாக விளங்கினார்களோ அந்த விளக்கம் மேற்படி ஆலிமுக்கு கிடைக்கவில்லை. எப்படியோ அதிலே தவறிழைத்திருக்கின்றார். சுருக்கம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இச்சையோடு தனது ஆண்குறியை பெண்குறியை பிடித்தால் தொட்டால் அது உதுவை முறிக்கும். ஏனைய உறுப்புகளை போன்று உடலை துவட்டுவதற்கு, ஆடைகள் அணியும் போது அல்லது சொறிவதற்காக இப்படியான நிலையில் ஒரு ஆண் தனது ஆண்குறியையோ ஒரு பெண் தனது அபத்தையோ பெண்குறியையோ இத்தகைய தேவைகளுக்காக இச்சை இல்லாமல் அதனை தொட்டால் அது ஒருபோதும் உதுவை முறிக்காது என்பதைத்தான் இந்த இரண்டு ஹதீஸ்களும் தெளிவுபடுத்துகின்றன. ஆண்குறியையோ பெண்குறியையோ தொடுவது பிடிப்பது என்பது, அதிலே கை படுவது இரண்டுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கின்ற விடயத்தையும் இவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது மிகச் சரியானதாகும். எனவே அடிப்படை நேர்வழியை இந்த ஆலிம் மறுத்திருந்தாலும் அபத்தில் கைப்பட்டால் உது முறியுமா என்ற விடயத்தில் சரியானதை கூறியிருக்கின்றார். பின்துவாரத்தில் கைப்பட்டால் உது முறியும் என ஒரு சிலர் கூறியிருப்பது அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்ற உண்மையையும் இவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இந்த விடயத்தில் இந்த ஆலிம் சரியான தீர்ப்பையே வழங்கியிருக்கின்றார்.